அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. Even nectar becomes poison if consumed in excess. அழகான பசுமை வயல்களால் சூழப்பட்ட கிராமத்தில் சுந்தரம் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பானவன். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அளவை கடந்து விடுவான், அது மிட்டாய். சிறுவனின் மிட்டாய் பற்றுள்ள பாசத்தை தெரிந்திருந்த அவரது அப்பா ஒரு நாள் ஒரு பெரிய கண்ணாடி பாட்டிலில் நிறைய மிட்டாய்களை கொண்டு வந்து கொடுத்தார். சுந்தரத்தின் கண்கள் பொலிவுடன் ஜொலித்தது. இன்று ஒரு திருவிழா மாதிரி என்று நினைத்து அவன் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து மிட்டாய் சாப்பிட்டான். தொடர்ந்து மிட்டாய் உண்டதற்குப் பிறகு அவனுக்கு மாலை நேரத்தில் திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. முகம் விரிய, பார்வை மங்கியது. அக்காலை பார்த்ததும் அம்மா அவன் அருகில் ஓடி வந்தும் தொட்டு நோயை உணர்ந்தார். மிக அதிகமாக சாப்பிட்டிட்டே என்ற கவலையுடன் அவர் சொன்னாள். அடுத்த நாள் குணமடைந்த பிறகு சுந்தரம் பாட்டிலுக்குள் பார்த்து, இனிமேல் ஒரு நாளுக்கு ஒரு மிட்டாய்தான் என்று தீர்மானித்தான். அந்த தினம் முதல் அவன் அளவோடு சாப்பிட ஆரம்பித்தான். அதில் இருந்தது மகிழ்ச்சி, ஆரோக்கியம். பொருள்: நல்ல விஷயங்கள் கூட அளவுக்கு மீறினால் தீங்கும் தரும். நெறி: வாழ்வில் எதையும் அளவோடு வாழ்தல்தான் உண்மையான புத்திசாலித்தனம். பழமொழி: அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.